கோவையில் கஞ்சா விற்பனை குறித்து புகார் அளித்த நபர்களின் மொத்த குடும்பத்தையும் கொலை செய்யும் நோக்கில் இளைஞர்கள் ஆயுதங்களுடன் வீட்டை தாக்க முற்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை சிங்காநல்லூர் 6 காலனியில் வசித்து வருபவர்கள் வீரலட்சுமி குடும்பத்தினர். இவரது வீட்டின் அருகில் சில இளைஞர்கள் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதனால் அங்கு பலரும் கஞ்சா வாங்க வருவதாகவும், இதனால் அப்பகுதியில் பொதுமக்கள் நடமாட முடியாத சூழல் நிலவுவதாகவும், சில நேரங்களில் அங்கு வரும் சில இளைஞர்கள் பணம் கேட்டு வழிப்பறியில் ஈடுபடுவதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் வீரலட்சுமியின் மகன்களை கஞ்சா விற்பனை செய்யும் இளைஞர்கள் வழிமறித்து பணம் கேட்டு தகராறில் ஈடுபட்டதாக தெரிகிறது. இதுகுறித்து கடந்த ஏப்ரல் மாதம் சிங்காநல்லூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதனால் ஆத்திரம் அடைந்த கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வரும் அந்த இளைஞர்கள் வீரலட்சுமியையும் அவரது இரண்டு மகன்களையும் மிரட்டியுள்ளனர். இதனால் இரு தரப்பிற்கு அடிக்கடி வாக்குவாதம் நிகழ்ந்துள்ளது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக கஞ்சா விற்பனை செய்யும் தரப்பு இளைஞர்கள் கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் வீட்டை நோட்டமிட்டு வந்துள்ளனர். மேலும் கடந்த ஏப்ரல் மாதம் வீரலட்சுமியின் இல்லத்திற்கு ஆயுதங்களுடன் சென்ற இளைஞர்கள் வீரலட்சுமியின் குடும்பத்தினரை தாக்க முயன்றுள்ளனர்.
என் பேர் வந்து தாமஸ் சாக்கு. நான் வந்து SHS colony Karunanidhi நகரில் இருக்கிறேன். இது என் தம்பி ராஜு, அவர் ராஜோட அண்ணன் ஹரிச்சந்திரன். நாங்கள் எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கஞ்சா இதெல்லாம் ஜெயா அஜய்ன்னு சொல்லி ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெகுலராக ஒரு 50 பேர் அந்த மாதிரி பசங்கள்லாம் வெளியேறிய பசங்களாம் வராங்க. இந்த கஞ்சா வியாபாரம் இதெல்லாம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அவங்கள்ட்ட காசு இல்லைன்னா ரோட்டில் போகிற பசங்களை, சின்ன பசங்களெல்லாம் பிடிச்சி அடித்து ஃபோனை பிடுங்குறது, காசை பிடுங்குறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சப்போ நான் என்ன பண்ணேன், போலீஸ் ரீதியாக நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு சொல்லி நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குற போனேன். அந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுக்கப்புறம் எங்களையும் என்னையும் ஃபஸ்ட்டு கூப்பிட்டு மிரட்டினாங்க. மிரட்டி அப்புறம் அண்ணன் தனியாக நடந்து வரும்போது அண்ணன் அவரை கூப்பிட்டுட்டு அடித்து காசெல்லாம் பிடுங்கியிருக்காங்க. பிடுங்கினப்போ நம்ம தம்பி போய் தடுத்து அண்ணனை கூப்பிட்டு வந்திருக்காங்க. கூப்பிட்டு வந்து நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். கம்ப்ளைண்ட் பண்ண நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பேர் பெரிய பெரிய கத்தியோட 4 பேர் வீடு ஏறுறாங்க எங்கள் வீடு. அப்போ மறுபடியும் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணோன்னா அவங்க ரிமாண்ட் பண்ணிட்டாங்க எல்லாத்தையுமே. ரிமாண்ட் பண்ண முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி, டேய் நான் இப்போ ஸ்டேஷனுக்கு போனாலும் ஜெயிலுக்கு போனாலுமே திரும்ப வந்து உங்கள் ரெண்டு பேர்த்தில் எவனையாச்சும் ஒருத்தனை கொல்லாமல் நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மிரட்டினாங்க. மிரட்டி.